ரயில்வே தேர்வுக்கு இம்முறை மட்டும் முப்பத்தாறு வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். ரயில்வே தேர்வு வாரியம் அறிவிப்பு. ரயில்வே தேர்வுக்கு இம்முறை மட்டும் முப்பத்தாறு வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று ரயில்வே தேர்வு ஆணையம் அறிவித்துள்ளது. கொரோனா காரணமாக மூன்று ஆண்டுகள் வயது வரம்பை தளர்த்தி இம்முறை மட்டும் சிறப்பு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. முப்பதாயிரத்தி முந்நூற்றி ஏழு காலி பணியிடங்களுக்கு வரும் ஆகஸ்ட் முப்பது முதல் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ரயில்வே தேர்வு என்பது இந்திய ரயில்வேயின் வேலைக்கு ஆட்கள் எடுப்பதற்காக நடத்தப்படும் தேர்வு. இந்த தேர்வை ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியங்கள் ஆர்ஆர்பிஎஸ் நடத்துகின்றது. ஆர்ஆர்பி என்டிபிசி மற்றும் R R B group D, R R B A L P போன்ற பல வகையான ரயில்வே தேர்வுகள் உள்ளன. ரயில்வே தேர்வுகளுக்கு பொதுவாக பதினெட்டு வயது முதல் முப்பத்தாறு வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். சில பதவிகளுக்கு வயது வரம்பில் தளர்வுகள் இருக்கலாம். இது பல்வேறு ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியங்களால் நடத்தப்படும் தேர்வுகளுக்கு பொருந்தும். குறிப்பாக ஆர்ஆர்பி குரூப் டி தேர்வுகளுக்கு பதினெட்டு முதல் முப்பத்தாறு வயது உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் குறைந்தபட்சம் கல்வித் தகுதி பத்தாவது தேர்ச்சி அல்லது ஐடிஐ அல்லது அதற்கு சமமானதாகும். N T P C non technical popular category தேர்வுகளுக்கு வயது வரம்பு பதினெட்டு முதல் முப்பத்தாறு வயது வரை உள்ளது. இருப்பினும் சில குறிப்பிட்ட பதவிகளுக்கு வயது வரம்பில் தளர்வுகள் இருக்கலாம். குறிப்பாக இடஒதுக்கீடு பிரிவினருக்கு. மேலும் ஆர்ஆர்பியின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை பார்த்து வயது வரம்பு மற்றும் தகுதி நிபந்தனைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இந்நிலையில் ரயில்வே தேர்வுகளுக்கு இம்முறை மட்டும் முப்பத்தாறு வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று ரயில்வே தேர்வு ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. கொரோனா காரணமாக மூன்று ஆண்டுகள் வயது வரம்பு தளர்த்தி இம்முறை மட்டும் சிறப்பு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.